அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிக பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
பரமனந்தமதலம் பரமலோகாதித்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அநாமயம் நிராகரம் அகோசரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அட்சயம் பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீனம் பஞ்சகெட்டிய சுத்தக தத்துவம் தத்பரம் சிதம்பர விலாசம் பகசுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பராம்பர நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிரவயவம் கற்பனாதீத நிருவிகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதமம் பகம் பகாதீத விமலம் பரமகருணாம்பரம் தற்பதம் கணசொற்பதாதீதமின்ப வடிவம் பரோட்ச ஞானாதீதம் அபரோட்ச ஞானானுபவ விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதமகா மௌனரூபம் பரமபோதம் போதரகித சகிதம் சம்பவாதீதமப்ரமேயம் பகரணந்தானந்தம் அமலம் முசிதன் சிற்பதம் சதானந்தசாரம் பரயாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க பிம்பாகார நிர்விகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரம்ம வித்தம் பரானந்த புரணபோகம். பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீனம் பராந்தம். பரமாத்புதம் பரமசேதனம் பசுபாசபாவனம் பரமமோட்சம். பரமாணுகுணநவாதீதம் சிதாகாசபாஸ்கரம் பரமபோகம். பரிபாகவேதனவரோதயானந்த பதபாலனம் பரமயோகம். பரமசாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேத்தியம். பரகேவலாத்விதானந்தானுபவ சத்தபாகாக்ரசுத்தபலிதம். பரமசுத்தாத்விதானந்த அனுபூதியம் பரிபூத சித்குணாங்கம். பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம். தரமிகும் சர்வசாதிஷ்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம். சார்ந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசக்தி தரம் என்றளவிலா சகுண நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தன்மை பலபாக நாடி தம்மை நிகர் மறையலாம் என்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி. சாமகீத பிரியன் மணிகண்ட ஸ்ரீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டரிதயமலமேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பகங்களுக்கு அருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்டமூர்த்தியானோ தலைமை பெரு கணநாயகன் குழகன் அழகன் மெய்ச்சாமி நந்தேவதேவன் சம்புவேதண்டன் பிறப்பிலா.
முடிவிலான் தானும் முக்கண்களுடையான். சதுரன் கடாச்சல உரிப்போர்வையான் செந்தழல் கரத்தேந்தி நின்றோ. சர்வகாரணன் விரற்காலகாலன் சர்வசம்பிரமன் சர்வேஸ்வரன். தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகவு பெரு நிப்பேத நிஸ்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம்.